தேசிய குழந்தைகள் தினத்துக்கும் உலக குழந்தைகள் தினத்துக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னு நான் சொல்றேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC தமிழ் செய்தியாளர். இந்தியாவில் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுது. இது இந்தியாவுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு குழந்தைகளுக்கான கல்வி, பாதுகாப்பு மற்றும் நலன்ல காட்டின தீவிர கவனத்தை நினைவூட்டுற விதமா அவருடைய பிறந்த நாள் அன்று குழந்தைகள் தினமா கொண்டாடப்படுது. ஆனா 1964க்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாலையும் நவம்பர் 20ஆம் தேதி தான் குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டுச்சு. அப்ப இந்த நவம்பர் 20 கொண்டாடுற உலக குழந்தைகள் தினம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1954ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை இந்த நாளை குழந்தைகளோட உரிமைகளை மற்றும் நலன்களை உலக அளவில் பாதுகாக்கிற நோக்கத்துல அமைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நவம்பர் 20ல தான் 1959ல ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் உரிமைகளுக்கான பிரகடனத்தையும் 1989ல குழந்தைகள் உரிமைகள் குறித்த ஐநா ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால இந்த நாள் ஒரு முக்கிய நாளா மாறுது. குழந்தை பருவ துஷ்பிரயோகம் மற்றும் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வரதுலேருந்து அவங்களுடைய கல்வி, விளையாட்டு, பாதுகாப்பு போன்ற அவங்களுடைய உரிமையை பாதுகாக்கிற வரைக்கும் குழந்தைகள் சந்திக்கிற முக்கிய பிரச்சனைகளை கவனத்துக்கு கொண்டு வரதுக்காக தான் இந்த நாள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த உலக குழந்தைகள் தினத்துக்கான இந்த வருஷத்தோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனது நாள் எனது உரிமைகள், my day my rights. அதாவது குழந்தைகளும் அவங்களோட கருத்துக்களை சொல்லணும், அவங்களோட உரிமைகள் மதிக்கப்படுறதுக்கான ஒரு தளத்தை நம்ம வழங்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் யூனிசெஃப் இந்த தீமை கொண்டு வந்திருக்காங்க. தேசிய குழந்தைகள் தினம் மற்றும் உலக குழந்தைகள் தினத்துக்கான கொண்டாடப்படுற தேதியும் உருவான காரணமும் வெவ்வேறா இருந்தாலும் இது ரெண்டுமே குழந்தைகளுக்கான கல்வி, பாதுகாப்பு மற்றும் உரிமைக்காகவே கொண்டாடப்படுது. ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC தமிழ் செய்தியாளர்.